கைஸ் இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆக்கர் கடையில இருந்து எடுத்துகிட்டு வந்த 12 volt 2 ampere charger தான் பார்த்தீங்கன்னா ரிப்பேர் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் ஏதாவது ப்ராஜெக்ட் யூஸ் பண்ணுறதுக்காண்டி எடுத்துகிட்டு வந்தேன். பட் இது பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலை. கலத்தி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா உள்ள பயங்கரமான சாக்கு. ஏன்னா ஆல்ரெடி எல்லா ஒயருமே பார்த்தீங்கன்னா நான் வந்து கலத்தி வச்சுட்டேன். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. கைஸ் ஜஸ்ட் ஃபார் ஃபன்னு தான், யாரும் கோவப்பட்டுறாதீங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உள்ள திறந்து பார்க்கும்போது உள்ள கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா செம வீக்காக இருந்து, இது பார்த்தீங்கன்னா ஏசி வால்ட்டில் இருந்து எப்படி சொல்லக்கூடாது, இது பார்த்தீங்கன்னா கை வச்சா தூக்கி எறிகிற அலை வடிவில் வரக்கூடிய அல்டர்னேட்டிவ் கரண்ட்ல இருந்து நமக்கு ரெக்டிஃபைர் பண்ணி அதுக்கு பிறகு வரக்கூடிய,
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
சரி ஓகே இது செட் ஆகாது. நான் சிம்பிளாக உங்களுக்கு தெளிவாக சொல்லி தரேன் பாருங்க. பொதுவாக இந்த மாதிரி ஒரு சார்ஜரோ இல்லைன்னா மொபைல் சார்ஜரோ இந்த மாதிரி SMPS board வந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. அதாவது பொதுவாக இந்த மாதிரி அல்டர்னேட்டிவ் கரண்ட்ல இருந்து டைரக்ட் கரண்டாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அதில் வந்துட்டு ஒரு 4 டயோடு வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த டயோடு எதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஏசி கரண்டாக டிசி கரண்டாக மாற்றுறதுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவாக கரெக்டாக பிரித்து கொடுக்கறதுக்காண்டி இந்த டயோடு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை டீட்டெயிலாக சொன்னேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடுவீங்க. அதனால பேசிக்காக உள்ளதை சொல்லியிருக்கேன். இப்போ வந்துட்டு இந்த போர்டு வந்து ஆன் ஆகலை, லைட் ஏரியல. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும், ஏதாவது டயோடு ஷார்ட் ஆயிருக்கா, கெப்பாசிட்டர் ஷார்ட் ஆயிருக்கா அப்படின்னு. ஸோ ஃபர்ஸ்ட் எல்லா டயோடையும் செக் பண்ணணும். டயோடு எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஸோ அந்த கெப்பாசிட்டர் ஆல்ரெடி நமக்கு வெடிச்சு தான் இருக்குது, அதனால நம்ம புதுசாக போட்டுக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டிரான்சிஸ்டர் கொடுத்துருக்காங்க. டிரான்சிஸ்டர் ஷார்ட் ஆனாலும் இந்த மாதிரி கெப்பாசிட்டர் வெடிக்க வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால டிரான்சிஸ்டர்லாம் செக் பண்ணி பார்த்தோம். டிரான்சிஸ்டர் எல்லாமே கரெக்டான வேல்யூ தான் வந்துட்டு இருக்கு, எதுவுமே ஷார்ட் ஆகலை. இந்த டிரான்சிஸ்டர் என்ன பண்ணும் அப்படின்னா டிசி வால்ட்டிலேருந்து சுவிட்சிங் பண்ணி அடுத்த இருக்க குட்டி டிரான்ஸ்ஃபார்மருக்கு இன்புட்டாக கொடுத்து அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவுட்புட்டில் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏசி கரண்ட் வந்துட்டு இருக்கும் அந்த டிரான்ஸ்ஃபார்மரில். அதை ரெக்டிஃபைர் பண்ணி 12 வால்ட் எடுத்து அதை கெப்பாசிட்டரில் கொடுத்து அதுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா நமக்கு 12 வால்ட் அவுட்புட்டாக வருது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜர் மட்டும் இல்லை, எல்லா சார்ஜர்லையும் இந்த மாதிரி தான் ஒர்க்காக தான் இருக்குது. சரி ஓகே, இப்போ லைட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருந்து அதை வந்து சோல்டரிங் அடிச்சுக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அழகாக நீட்டாக சோல்டரிங் அடிச்சாச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு கெப்பாசிட்டர் இருந்து பார்த்தீங்கன்னா அந்த கெப்பாசிட்டர் வந்து வெடிச்சிருந்து, ஸோ அதை பார்த்தீங்கன்னா டீசால்ட்ரிங் பண்ணி எடுத்துட்டு நம்மகிட்ட வேறு போர்டில் ஒரு கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா இருந்து அதே 400 வால்ட்டு அந்த வால்டேஜ் கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக டீசால்ட்ரிங் பண்ணி எடுத்து கரெக்டாக பாசிட்டிவ் நெகட்டிவ் பார்த்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணணும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் பார்த்து கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டோம். இப்போ வந்து கரெக்டாக சால்ட்ரிங் அடித்து நீட்டாக பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் அடிக்கணும் எப்போவும். ஸோ எப்பவும் போல தான் ஃபஸ்ட்டு பேஸ்டர் ஆகிட்டு அதுக்கப்புறம் சால்ட்ரிங் கம்பி வச்சு அழகாக உருக்கி நீட்டாக பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் அடிச்சிட்டோம். சால்ட்ரிங் அடித்த பிறகு அதுக்கு மேலே லேசாக பேஸ்ட்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்ட்டு துணி வச்சு தொடச்சிருவேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா போர்டு எல்லாமே நீட்டாக இருக்குது. இப்போ வந்து ஃபேஸ் அண்ட் நியூட்ரலாக கொடுத்து நம்ம வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம், போர்டு ஆன் ஆகுதா ஆகலையான்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா லைன்லாம் எல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ போர்டு ஷார்ட் ஆகிடக்கூடாதுன்ட்டு கீழே ஸ்பாஞ்செலாம் வச்சிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சுவிட்ச் போர்டில் சொல்லி சுவிட்சை போட்டோன்னா பார்த்தீங்கன்னா அழகாக ரெட் கலர் லைட் எரியுது. ஸோ நீங்கள் யாருமே இந்த மாதிரி பக்கத்தில் நின்று ஆன் பண்ணாதீங்க, கொஞ்சம் தூரமாக நின்று ஆன் பண்ணுங்க. ஏன்னா ஏதாவது ஷார்ட்டு சப்போர்ட் இருந்து அப்படின்னா டப்புன்னு பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டர் வெடிச்சிரும். அதனால தான் சொல்கிறது. ஸோ ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வால்டேஜ் செக் பண்ணி பார்ப்போம். 13 வால்டேஜ் கிட்ட பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. ஸோ சூப்பரான வால்டேஜ் தான் இது வந்து. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த 12 வால்டேஜ் சார்ஜரை பார்த்தீங்கன்னா ரிப்பேர் பார்த்தாச்சு, சரி பண்ணிட்டோம். ஸோ சூப்பராக பார்த்தீங்கன்னா இனி அப்கமிங் ப்ராஜெக்ட்டில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஏதாவது சின்ன பொருள் தான் போயிருக்கும், அதுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சார்ஜர்லாம் தூர போட்டுருவாங்க. ஸோ இதையும் ரிப்பேர் பார்த்துடலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ சந்திக்கலாம். Bye guys.